ஹலோ ஹலோ, வாங்க வாங்க. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்க பேர் என்ன?
Fion.
யா. எங்க என்ன நேட்டிவ் பிளேஸ் எது?
Kerala.
Kerala, Kerala. ஒரு வெரி குட். நீங்க என்ன படிக்கிறீங்க?
I'm doing law at UQ.
ah. சரி, உங்க ஹாபி என்ன?
Hobby? Yeah, dance. Dance.
Dance, you like dance.
Yeah.
Okay. உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க வந்து உங்க லைஃப்ல நல்லா நிறைய அச்சீவ் பண்ணணும். அப்புறம் இங்க கிடைச்ச நல்ல லைஃப், நல்ல ஒரு மேரேஜ் லைஃப் கிடைக்கணும். Okay, thank you. Good job, very good, very nice time.
Yeah.
Okay, very good. Okay, bye. Array, எங்க சுப்பு வளர்ந்ததெல்லாம் உன்ன மாதிரி ரிஷி அம்மா, சுதா அம்மா எல்லாம் மலையாளிஸ் தான் என் பசங்க வளர்ந்ததே. ஓகேடா, okay, thank you. Very beautiful, very natural beautiful. Okay.